கஞ்சிக்கு உப்பு இல்ல, தேங்காய் இல்ல, தேத்தண்ணி சீனி இல்ல. 500 பேர் லைன்ல நின்றா தான் 100 கிராம் சீனி வேண்டவனும். அதுவும் 500 பேர்னு சொன்னா ஒரு கிவில அடிச்சா இல்ல 400 பேர் போனதும் உண்மை. இப்படி கன நான் சொல்ல போனால் இதுல எனக்கு அழுகதான் வருது. நான் அவ்வளவு துன்பத்தை அனுபவிச்சு தான் இங்க வந்து நிற்கிறேன்.
படுகொலை செய்யப்பட்ட மக்களுக்கான நீதி கிடைக்காம இருக்கின்ற நிலைமையில், எங்களுடைய இளைஞர்களுடைய இந்த வரலாறுகள் மறைக்கப்பட்டு செல்கின்ற நிலைமையில்.
இப்போது எங்களோடு இணைந்திருப்பவர் தமிழர்களின் தலைவனாக சொல்லப்படுகின்ற தந்தை செல்வா அவர்களின் பேரனும் காங்கேசன்துறையின் தமிழரசு கட்சியின் உப தலைவருமாக இருக்கக்கூடிய இளங்கோ அவர்கள் இணைந்திருக்கின்றார்.
2000ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு பிறந்த பிள்ளைகளுக்கு பிறந்தவர்களுக்கு பெரும்பாலும் இது என்ன என்ன விடயத்துக்காக இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்ற இந்த நிகழ்வு செய்யப்படுகின்ற விடயம் பெரும்பாலும் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை.
வன்னி பெருநிலப்பரப்பிலே யுத்தத்தின் இறுதி கட்டமான அந்த தருணத்திலே பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒரே தினத்திலே கொன்றொழிக்கப்பட்ட அந்த நாளினை.
இவ்வாறான ஒரு கொடூரமான ஒரு யுத்தம் எங்கள் மண்ணிலேயே தமிழர்களுக்கு திணிக்கப்பட்டிருக்கின்றது. அது உலக நாடுகள் அனைத்தின் துணையுடனும் திணிக்கப்பட்டு எங்களுடைய தமிழ் இனம் சொல்லனா துன்பங்களை அனுபவித்திருக்கின்றது என்பதனை.
வணக்கம் மக்களே, நான் இப்போது யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை சந்தியில் நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த தெல்லிப்பளை சந்தியிலே இன்றைய நாள், அதாவது வைகாசி 17ஆம் தேதி மே 17 அன்று மாலை நேரம் முள்ளிவாய்க்கால் கஞ்சியை வழங்குவதற்கான ஏற்பாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்தவர்கள் இந்த ஏற்பாட்டை செய்திருக்கின்றார்கள். அந்த இடத்துக்கு தான் நான் இன்று இப்போது உங்களை அழைத்து சென்று கொண்டிருக்கின்றேன்.
எப்படித்தான் மறப்பது, எதை எதைத்தான் மறப்பது?
பார்க்கலாம் இங்கே என்னென்ன விடயங்கள் நடைபெறுகின்றது என்பதை பார்க்கலாம்.
நாங்கள் வாழ்ந்த பூமியிலே மரணத்தின் ஓலங்கள் தீராத வலியுடனே ஓடி போகும் காலங்கள்.
இங்கே ஒரு பதாகை வைக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கை தமிழரசு கட்சியின் ஏற்பாட்டில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு, வலி சுமந்த வரலாற்றை வருங்கால சந்ததிக்கும் கடத்துவோம் என இந்த பதாகை வைக்கப்பட்டிருக்கின்றது. இங்கே பார்த்தால் சிரட்டைகள் இருக்கின்றன. சிரட்டைகளிலே மே 18 என எழுதப்பட்டிருக்கின்றது. இந்த பகுதியிலே கஞ்சியை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள்.
எப்படித்தான் மறப்பது நாங்கள், எதை எதைத்தான் மறப்பது? எரிகுண்டு தணலாயுடல்கள் எரிந்து சாம்பலானது.
இங்கே எனக்கும் ஒரு சிரட்டை கஞ்சி வழங்கப்பட்டிருக்கின்றது.
எத்தனையோ தியாகங்கள் தாயே உன் விடுதலைக்கு நாங்கள் தந்த
ஏராளமானவர்கள் இங்கே வந்து தற்போது கஞ்சியை பருகிக் கொண்டிருக்கின்றார்கள்.
இன்பங்கள்
அதைத்தான் நாங்கள் இப்போது பார்த்துக் கொண்டிருக்கின்றோம்.
தான் மறப்பது நாங்கள் எதை எதைத்தான் மறப்பது?
அதாவது இது முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்பது வெறுமனே கஞ்சியாக மட்டுமில்லாமல் ஒரு இன உணர்வோடு சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது.
எரிகுண்டு தணலாய் உடல்கள் இன்று சாம்பலானது.
அதாவது நடந்த சம்பவங்களை, முள்ளிவாய்க்காலில் நடந்த சம்பவங்களை எதிர்கால சந்ததிக்கு கடத்தும் முகமாகவும், இது அறியாதோர் அறிந்து கொள்ளக்கூடிய விதமாகவும் இந்த கஞ்சி என்பது ஒரு அடையாளமாக்கப்பட்டிருக்கின்றது. இப்போது இந்த தெல்லிப்பளை சந்தியிலே முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்விலே ஒரு அக்கா கலந்து கொண்டிருக்கின்ற அவருடைய பெயர் வந்து பிரியதர்சினி. அதாவது அந்த முள்ளிவாய்க்கால் இறுதி யுத்த காலப்பகுதியிலே அங்கே வாழ்ந்தவர். அவரிடம் கேட்டு பார்க்கலாம், அந்த முள்ளிவாய்க்கால் மண் மே 17, 18 நாட்களில் எப்படி இருந்தது, அந்த அந்த விடயங்களை நீங்க எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள்.
மே 18, 19 நான் அங்கதான் இருந்தேன். நான் கடைசி மட்டும் தாய் இருந்தா பிள்ளை இல்லை, பிள்ளை இருந்தா தாய் இல்லை, ரெண்டுமே இல்லாத நிலைமையிலே எத்தனையோ நாங்கள் கண்ணால கண்டுதான் அதுக்குள்ள கடந்துதான் நான் வந்து கடைசியா இராணுவத்துக்கு சரணடைஞ்ச நான். உப்பு இருந்த கஞ்சிக்கு உப்பு இல்லை, தேங்காய் இல்லை, தேத்தண்ணி சீனி இல்லை. 500 பேர் லைன்ல நின்றதான் 100 கிராம் சீனி வேண்டவனும். அதுவும் 500 பேர்னு சொன்னா ஒரு கிவில அடிச்சா இல்ல 400 பேர் போனதும் உண்மை. இப்படி கன நான் சொல்ல போனால் இதுல எனக்கு அழுகதான் வருது. நான் அவ்வளவு துன்பத்தை அனுபவிச்சு தான் இங்க வந்து நிற்கிறேன். திறப்பாட்டியோட இருக்கிற மாட்டா இந்த அடுத்த நாள் அடுத்தடுத்த மாறணும், பின்ன அடுத்த நாள் அடுத்த உடத்த நிரந்தரம் இல்லை. அவ்வளவு கஷ்டப்பட்டு தான் இங்க வந்து சேர்ந்து நாங்க அனுபவிக்க வேண்டிய எல்லாம் அனுபவிச்சு தான்.
அதாவது உங்களுடைய உறவுகளால் இதால் பாதிக்கப்பட்டிருக்குமா?
எங்கட அப்பாண்ட அண்ணட்ட மகன் தான் அதுல போனது. மற்றது இவற்றை இந்த மனுஷன் குடி பிறந்த சமயம் 2 பேர் அதுல இல்லை.
என்ன நடந்தது?
கீழ அடிச்சு அதுலயே சார்
திவிரடிச்சு எந்த இடத்துல நடந்தது?
புள்ளி வேக்கம்.
முள்ளிவாய்க்கால் இல்லையா? முள்ளிவாய்க்கால் காலத்து பிற்ப பிறகு வந்து இப்ப 16 வருஷம் நிறைய பெற்றிருக்குது. அதுக்கு பிறகு உங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குது?
இப்ப நான் இங்க வந்து சந்தோஷமா இருக்கிறேன். இந்த அம்மா அப்பா எல்லாம் மிஞ்சதான். நான் அப்பாண்ட அண்ணர் அங்க இருக்கிறேன், அங்க போனேன். போனா போல நான் இவ்வளவு சம்மத்தையும் அனுபவிச்சேன்.
உங்களுடைய அந்த இறுதி யுத்த காலத்தில் அனுபவத்தை பற்றி நீங்கள் அடுத்த தலைமுறைக்கு என்ன சொல்ல போறீங்க, என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதான் என்ன சொல்ல விரும்புறேன்டா, சில பேர் நினைக்கலாம் இது பம்பலா தான் இதுல உணர்ந்து குடிக்கணும்னு சொல்லி. ஆனா இதுன்ற வேதனை எங்களை போல அனுபவிச்சு எங்களுக்கு தெரியும். ஆனா நான் என்ன சொல்றேன்னா, இதுல வந்து எல்லாரும் சிரட்டியாண்டு கேலி பண்ணாம இந்த கஞ்சி ஒன்றை வேண்டி குடிச்சா தான் எங்க மக்களுக்கு அந்த உணர்வு வரும். இது மட்டும் இல்ல, மக்கள் எவ்வளவு ஆயிரக்கணக்கான மக்கள் போனதும் இல்ல, அதுக்கு மண்ணுக்கு போனாங்கட மாவீர செல்வங்கள். நான் அதெல்லாம் கண்டு கழிச்சுதான் நான் அங்காள முள்ளிவாய்க்கால் கடைசிக்குள்ள போனேன். எல்லாத்தையும் அனுபவிச்சுதான் இதுல வந்து நிக்கிறேன். இது எங்கட நீங்கள் இப்படி செய்யறது எங்களுக்கு ஒரு சந்தோஷம். இப்படி எங்களை போல ஒரு சிலையில பார்த்து கொண்டு இருக்கே தெரியும் அந்த வேதனை.
அது வந்து வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத துயரம்.
வர்ணிக்க முடியாது. மாவீரர் நாளுண்டாலும் சரி, இந்த நாளுண்டாலும் சரி.
அதை ஆழ்மனதிலிருந்து நினைக்கும் போது அழுக வரும்.
ஓ, நான் போன்ல பார்த்தேன், நான் கனடாவில பெருசா இதை நடக்குது.
சரி, ஆமா ஆமா ஆமா,
அதை பார்த்தா இப்படி இதால வந்தா போல மெல்லத்துல நின்று நீங்களே மெல்ல.
எல்லாத்திலையும் கொடுக்கணுமா.
ஓ, அதுல இருந்து வந்து அரஞ்சி படத்துக்கு வந்தேன்.
அதாவது தமிழர்களுடைய இத்தனை இழப்புக்கு பின்பும் அவர்களுக்கு எங்களுக்கு வந்து ஒரு விடிவு கிடைக்கும் நீங்க நம்புறீங்களா தற்போதைய உள்ள சூழ்நிலைப்படி?
விடிவு கிடைக்கணும்னா நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அது என்ன நடக்குதோன்றது எங்களுக்கு சொல்ல தெரியல.
நடந்த கதை கொஞ்சமா, எப்படித்தான் மறப்பது நாங்கள் எதை எதைத்தான் மறப்பது?
எங்களுடைய இறுதி யுத்தத்தின் போது 2009 மே மாத இறுதி கால பகுதிகளிலே நடைபெற்ற யுத்தத்தின் போது மக்கள் சொல்லனா துன்பங்களை அனுபவித்தார்கள். ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட பெரும்பாலான கஷ்டங்களை அனுபவித்த போது அவர்களுடைய வாழ்க்கையை இந்த கஞ்சியோட தான் வாழ்ந்தார்கள். கிட்டத்தட்ட 16 ஆண்டுகள் கடந்தும் எங்களுடைய மக்களுடைய விடுதலை கிடைக்கவில்லை. அங்கு அவர்களுக்கான தீர்வு கிடைக்கவில்லை. கொலை செய்யப்பட்ட மக்களுக்கான, படுகொலை செய்யப்பட்ட மக்களுக்கான நீதி கிடைக்காமல் இருக்கின்ற நிலைமையில் எங்களுடைய இளைஞர்களுடைய இந்த வரலாறுகள் மறைக்கப்பட்டு செல்கின்ற நிலைமையில் இதனை நினைவுபடுத்துவதற்காக இந்த முள்ளிவாய்க்காலில் நடைபெற்ற பேரவலத்தையும் அங்கு நடைபெற்ற உணவு பஞ்சத்தினையும் எடுத்து காட்டுவதற்காக எங்களுடைய வரலாறுகளை இளைஞர்களை கடத்துவதற்காக இவ்வாறான நிகழ்ச்சிகள் நாங்கள் முன்னெடுக்கின்றோம். ஏனெனில் இப்பொழுது புதிய புதிய வரலாறுகளை திசை திருப்புவதன் மூலம் எங்களுடைய கடந்த கால போராட்டங்களுடைய வழிகள் தெரியாமல் எங்களுடைய போராட்டங்களை கொச்சப்படுத்துகின்ற செயற்பாடுகள் நடைபெறும் நிலைமையில் எங்களுடைய வரலாறுகளை முன்னெடுத்து செல்வது எங்களுடைய பிரதான நோக்கமாக இருக்கும். அதன் மூலமே எங்களுடைய இன விடுதலைக்கான ஒரு பற்றுதலை இன்னும் அதிகரிக்கக்கூடியதா இருக்கும். அவ்வாறான ஒரு செயற்பாடாகவே இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் செயற்பாடு நடைபெறுகிறது.
உண்மைகளை உலகமறிந்தும் மௌனமாக இருக்குதையா. சர்வதேச நீதிமான்கள் நீதி சொல்ல வாருமையா, நீதி சொல்ல வாருமையா. எப்படித்தான் மறப்பது நாங்கள் எதை எதைத்தான் மறப்பது? எரிகுண்டு தணலாயுடல்கள் எரிந்து
முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தினுடைய இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்ற இந்த துணைப்பொருளிலே பெரும்பாலும் வடக்கு கிழக்கு முழுவதிலும் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்குகின்ற நிகழ்வு இடம்பெற்று வருகின்றது. அந்த வகையிலே இந்த பெரும்பாலும் இந்த 2000ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு பிறந்த பிள்ளைகளுக்கு பிறந்தவர்களுக்கு பெரும்பாலும் இது என்ன என்ன விடயத்துக்காக இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்ற இந்த நிகழ்வு செய்யப்படுகின்ற விடயம் பெரும்பாலும் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அந்த வகையிலே அந்த எதிர்கால சந்ததியினருக்கும் இந்த விடயத்தினை தெரியப்படுத்த வேண்டும் என்ற ஒரு ஒரு காலத்தினுடைய கட்டாயம் இருக்கின்றது. அந்த வகையிலே 2009ஆம் ஆண்டிலே இந்த இறுதி யுத்த கால பகுதியிலே உண்பதற்கு உணவின்றி நீரின்றி எங்களுடைய தமிழினம் மிகவும் இன்னல்களுக்கு முகம் கொடுத்திருந்தது. அந்த வேளையிலே கிடைக்கின்ற பொருட்களை கொண்டு அவர்கள் கஞ்சியை காய்ச்சி கொடுத்திருந்தார்கள் என்பது வரலாறு. அந்த வகையிலே உயிர் தங்களுடைய உயிரை கையிலே பிடித்துக் கொண்டு ஓடிய எங்களுடைய மக்கள் ஒருவேளை பசியாற்றுவதற்காக கஞ்சி காய்ச்சி கொடுத்திருக்கிறார்கள். அந்த நிகழ்வினை நாங்கள் ஒரு நினைத்து பார்க்கும் முகமாகவும் எதிர்கால சந்ததியினருக்கு இந்த விடயங்களை தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்குமான ஒரு அடையாளமாக இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்ற இந்த நிகழ்வு மேற்கொள்ளப்படுகிறது. அந்த வகையிலே இன்றைய தினம் தெல்லிப்பளை சந்தியிலே இங்குள்ள சமூக மட்ட அமைப்புகள் மற்றும் அரசியல் கட்சிகளினால், அரசியல் கட்சி சார்ந்தவர்களினால், பொதுமக்களால் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி நிகழ்வு வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
முழு உலகம் திரண்டதே எமையழிக்க அன்று. அட முடிவில் என்ன நடந்தது? மரணம் அழிந்ததன்று.
எப்படித்தான் மறப்பது?
இன்றைய தினம் 2025ஆம் ஆண்டு நாளைய தினம் இடம்பெற இருக்கின்ற முள்ளிவாய்க்கால் நினைவு தினத்தை முன்னிட்டு தமிழ் மக்கள் பல்லாயிரக்கணக்காக ஒரே தினத்திலே மடிந்த அந்த நினைவு நாளினை நாளைய தினம் இடம்பெற இருக்கின்றது. அதனை முன்னிட்டு வடக்கு கிழக்கு பூராக இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்குகின்ற நிகழ்வினை தமிழர்கள் தமிழ் தேசிய பரப்பிலே உணர்வுபூர்வமாக செய்து வருகின்றார்கள். அந்த வகையிலே இன்றைய தினம் வலிவடக்கு பிரதேசத்திலே இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பாக நாங்கள் இன்றைய தினம் அந்த நினைவு தினத்தினை இங்கே முன்னெடுத்து வருகின்றோம். எங்களுடைய வன்னி பெருநில பரப்பிலே யுத்தத்தின் இறுதி கட்டமான அந்த தருணத்திலே பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒரே தினத்திலே கொன்றொழிக்கப்பட்ட அந்த நாளினை நினைவு கூர்ந்து நாங்கள் காலாகாலமாக தற்பொழுது பல வருடங்களாக இந்த நிகழ்வினை செய்து வருகின்றோம். அந்த வகையிலே இந்த வருடமும் இலங்கை தமிழரசு கட்சியின் வலிவடக்கு பிரதேச சபை இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பாக நாங்கள் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி நிகழ்வினை மிகவும் உணர்வு பூர்வமாக எங்களுடைய மக்களை நினைவு கூர்ந்து நாங்கள் அன்று பட்ட கஷ்டங்களை என்றும் மறக்கக்கூடாது என்பதற்காக அதனை நினைவுபடுத்தி இந்த நினைவு தினத்தினை நாங்கள் என்றென்றும் காலாகாலமாக செய்து வருகின்றோம். இனியும் செய்வோம். என்றைக்கும் எங்களுடைய தமிழ் மக்களினுடைய உணர்வுகள் மதிக்கப்பட வேண்டும் என்பதற்காக நாங்கள் இதனை உணர்வு பூர்வமாக செய்து இதற்குரிய தீர்வினை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இதனை ஒரு நினைவு தினமாக செய்து வருகின்றோம் என்பதையும் உலக நாடுகளுக்கு தெரிவிக்கும் முகமாக இந்த நிகழ்வினை செய்து வருகின்றோம். நன்றி.
எப்படித்தான் மறப்பது நாங்கள் எதை எதைத்தான் மறப்பது?
இருள் பட்ட வழி நீயும் ஓய்ந்து விடாதே.
இப்போது எங்களோடு இணைந்திருப்பவர் தமிழர்களின் தலைவனாக சொல்லப்படுகின்ற தந்தை செல்வா அவர்களின் பேரனும் காங்கேசன் துறையின் தமிழரசு கட்சியின் உப தலைவருமாக இருக்கக்கூடிய இளங்கோவன் அவர்கள் இணைந்திருக்கின்றார்.
ஓ நதிகளே நதிகளே, ஒரு கணம் நில்லுங்கள். வான்முகில்களே முகில்களே, உருகி செல்லுங்கள்.
சொல்லுங்கள், இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீர்கள்? இந்த தமிழர்களுக்கு ஏற்பட்ட அந்த துயரங்களை பற்றி நீங்கள் உங்களோட தனிப்பட்ட கருத்து என்ன?
இன்றைக்கு நாங்கள் இந்த முள்ளிவாய்க்கால் நடந்த நினைவுகளை நினைவு கூறும் விதத்தில் தமிழரசு கட்சியினால வள்ளி வடக்கு பிரதேச உறுப்பினர்கள் இங்கு இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியை வந்து இங்கு மக்களுக்கு வழங்கி அனைவருடைய இந்த துன்பங்களையும் மக்கள் அந்த காலத்தில் 2009ஆம் ஆண்டு யுத்த இறுதியில் பட்ட துன்பங்களை, கஷ்டங்களை, இழப்புகளை ஞாபகார்த்தமாக இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்றது. இங்கே இருக்கிற மக்களுக்கும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி ஞாபகமாக கொடுக்கப்படுகிறது.
ஊர்களெங்குமே ஓலமானதே பாவம் எம்மவர் காடுகள் வாசல்
அனைவரிடம் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன், நாளைக்கு மறக்காமல் நீங்களும் அனைவரும் முள்ளிவாய்க்காலுக்கு வந்து அங்கு அந்த நினைவேந்தலில் கலந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியத்துவமான ஒரு தேவை ஒன்று இருக்கின்றது.
தேசமெங்குமே சோகங்கள். சோகம் நம்மிடம் தூது
இன்றைக்கு பலர் இந்த ஞாபகங்களை மறந்துவிட்டு மக்கள் மாறிவிட்டார்கள் என்ற ஒரு கருத்தை தெரிவிக்கும் இந்த வேளையில் நீங்கள் அனைவரும் வந்து நாளை அங்கு முள்ளிவாய்க்காலில் கலந்து கொண்டு நாங்கள் இழந்தவர்களை ஞாபகப்படுத்தி செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
ஓரமங்களை பேச வேண்டுமே நீதியே. உலகம்
நன்றி.
முள்ளிவாய்க்கால் மண்ணிலே இறுதி யுத்தத்திலே நடந்திருக்கக்கூடிய மிக பெரும்பாலான பெருமையான கொலைகள், அதிலே எங்களுடைய உயிர்கள் எவ்வளவு துன்பப்பட்டார்கள் என்பதை எதிர்கால சந்ததியினருக்கு கடத்த வேண்டும் என்கின்ற முகமாக இளைஞர்களாகிய நாங்கள் ஒன்றிணைந்து இந்த கஞ்சி வழங்குகின்ற செயற்திட்டத்தை முன்னெடுத்து வருகின்றோம். இது மே 18ஆம் ஆண்டு இந்த முள்ளிவாய்க்காலில் நடந்திருக்கக்கூடிய அவலத்தை எதிர்கால இளைஞர்களுக்கு தெரிவிக்க வேண்டும். அதை எதிர்கால சந்ததியினர் தொடர்ந்து இவ்வாறான ஒரு கொடூரமான ஒரு யுத்தம் எங்கள் மண்ணிலேயே தமிழர்களுக்கு திணிக்கப்பட்டிருக்கின்றது. அது உலக நாடுகள் அனைத்தின் துணையுடனும் திணிக்கப்பட்டு எங்களுடைய தமிழ் இனம் சொல்லனா துன்பங்களை அனுபவித்திருக்கின்றது என்பதனை இந்த கஞ்சிதான் அவர்களுடைய இறுதிக்கட்ட வாழ்விலே அவர்களுடைய உணவாக உட்கொள்ளப்பட்டது என்பதனையும் எதிர்கால சந்ததியினருக்கு நாங்கள் கடத்தும் முகமாக தொடர்ச்சியாக இவ்வாறான வேலை திட்டத்தை செய்து வருகின்றோம். எதிர்கால இளைஞர்களும் இவ்வாறான தொடர்ச்சியாக இவ்வாறான இருப்புக்களை தக்க வைப்பதற்காக எங் மீது நடத்தப்பட்டிருக்கக்கூடிய அநீதிகளை வெளிக்கொணர்வதற்கான செயற்திட்டமாக நாங்கள் இதனை கருதுகிறோம். நன்றி.